Sir வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீடை முற்றுகையிட்டு திராவிடர் கழகத்தினர் மற்ற அமைப்பினர், திராவிட இயக்க அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள்லாம் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சீமான் கோவணம் கட்டிக்கிட்டு இருக்க ஒரு போட்டோவை பிரிண்ட் பண்ணிட்டு வந்து அதை செருப்பால் அடிக்கிறாங்க. இதெல்லாம் சரியா?
தேவையே இல்லை. எதுக்காக அவரை வந்து இப்போ பெருசாக்குறீங்க? ஒரு அடையாளம் தெரியாத ஒரு அனாமதேய பெருவழிக்கு இவ்வளோ பெரிய விளம்பரம் எதுக்கு கொடுக்குறீங்கிறத என் கேள்வி. அவர் யாருக்கு தெரியும்? மீடியா, உங்கள் மாதிரி மீடியாக்களை தவிர அவருக்கும் மக்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது? என்னத்துக்கு அவருக்கு இப்படிப்பட்ட விளம்பரம்? புரியல. ஒருவேளை அவரே ஏற்பாடு பண்ணாரு அதுவும் இருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஸ்டண்ட் அடிக்கிற ஆள் தான் அவர். நம்மளை சொல்லி கொடுத்துருப்பார், சவுக்கில் அடிச்ச மாதிரி தான் ஸ்டண்ட் பண்ணு, இது மாதிரி செருப்பு அடிக்கிற மாதிரி ஸ்டண்ட் பண்ணி பார்க்கணும். சீமான் விஷயம்னால எல்லாம் பின்னாடி யார் இருக்காங்கிறதெல்லாம் பார்க்கணும். அவங்க அந்த அந்த இயக்கங்கள்லாம் அவரே ஏற்பாடு பண்ணியிருப்பார், தனக்கு ஒரு விளம்பரம் வேணுங்கிறதுக்காக.
மே 17 திருமுருகன் காந்தி ம்
அவர்லாம் போயிருக்கார் அதில். தெரியல, அது அவருக்கு விளம்பரம். அது சீமானுக்கு வாழ்த்துக்கள், நல்ல விளம்பரம்.
ம் ம்
இதை வச்சு நீங்கள் ஓட்டலாம், ஒரு 6 மாதம் ஓட்டலாம்.
இல்ல, அவ்வளவு கிரௌடுக்கு மத்தியிலையும் போராட்டத்துக்கு மத்தியிலையும் சீமான் கார்ல உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுக்குறார், பெரியாரை ஒழித்தே தீருவேன் அப்படின்றார்.
ஒழிச்சிட்டாரு, ஒழிச்சிடுவார். பெரியார் ஒழிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாத்திரமா இருக்கார். எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அதில் இவர் ஒருத்தர் போவ சொல்லட்டுமே. நான் தான் சொல்கிறேனே, ஏற்கனவே நான் சொன்னேன். அப்போ நான் சொன்னபோது பல விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கல. இப்போ வந்து ஒவ்வொன்றா வருது. அவர் புத்தி பேதளிச்சு கிடக்கிறாரு, அதுதான் காரணம். ஏன்னா அவருக்கு பல்வேறு வகையான தோல்விகள். கட்சி வந்து நிறையா பேர் கட்சி விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க, விலகுறாங்க. பாஜக வந்து கைவிடுற சூழ்நிலைக்கு போயிருக்குது. அதெல்லாம் பார்த்தாரு. பெரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தவருக்கு திடீர்னு இந்த வீழ்ச்சியெல்லாம் வர ஆரம்பித்தோடனே அவருக்கு விஜய் கட்சி ஆரம்பித்தது இவருக்கு பெரிய பாதிப்பு உண்டாக்கிடுச்சு. அதில் எல்லாம் இதை நம்ம என்ன ஆகுமோன்னு தெரியலங்கிற ஒரு சூழ்நிலையில் பல வகையான ஸ்டண்ட் அடிக்க ஆரம்பித்தார். அதுக்கு பெரியாரை அவங்க சொல்லி பெரியாரை வந்து தாக்கி பேசினா பாஜக அவனுடைய கருணை பார்வை கிடைக்கும்னு அவருக்கு பட்டுச்சு. நல்லா டெக்னிக் அது. பேசினார்.
ம்
ராத்திரி பெரியாரை தாக்கி பேசினார். மறுநாள் காலையில் மாநில கட்சின்னு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்குது.
ம்
அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு வந்துருச்சு. தேர்தல் ஆணையத்துடைய கடைக்கட் பார்வை வந்துருச்சு. முழு பார்வையும் வரத்துக்கு இப்போ இந்த கூட்டத்தை பயன்படுத்துகிறாரு. இது அவராக ஏற்பாடு பண்ணாதான் இல்லை திராவிடர் கழகம் நடத்திச்சாங்கிறது போக போகத்தான் தெரியும்.
ம்
ஏன்னா இப்போ நான் இப்போ சொல்கிற உடனே நீங்கள் ஏற்று பேசுவீங்க. அன்றைக்கி பிரபாகரன் அவர் பார்க்கவே இல்லைன்ன போது நீங்களே தான் ஏற்று பேசுவீங்க. இன்றைக்கி அதுக்கு அவனை ஆதாரங்களை அவங்க காட்டுறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
அதே தான் கொஞ்ச நாள் கழித்து வரும், இந்த போராட்டத்துக்கு யார் காரணங்கிறது தெரிய வரும். அந்த போராட்டம் வந்து திராவிட கழகம் நடத்துது. அந்த நடுமத்தில் உட்காந்துக்கிட்டு பெரியாரை ஒழித்தே தீர்வோம்னாக்கா அது திராவிட கழக தோழர்கள் நடத்துறதா அர்த்தமாப்போ? அவன் உண்மையான தோழராக இருந்தால் ஓய்ச்சிருக்க மாட்டான்.
அந்த இடத்துல அவர் சொல்கிறாருன்னு என்ன அர்த்தம்?
இல்ல அந்த போட்டோலாம் வச்சு செருப்பால அடிக்கிறாங்களே அந்த போட்டோவை.
ஃபோட்டோவை அடிக்கிற இவரை அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? அது உண்மையான தொண்டனாக இருந்தால் அவரை அடிச்சிருப்பாங்கல்ல. அந்த இடத்துல அவர் சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் ஏற்பாடு பண்ண ஒரு கூட்டம், அவ்வளோதான். அதனால தான் அது அவரால் பேச முடிஞ்சிருக்கு.
இல்ல சீமானுக்கு சமீப காலங்கள்ல நிறைய குறி வைக்கப்படுகிறார்.
அதுவே ஆதாரமாக போயிடுச்சே.
அவர் பெரிய ஃபோர்ஸா இருக்கிறதுனால தான் குறி வைக்கப்படுகிறார் அப்படின்றாங்க.
பெரிய ஃபோர்ஸ் சார். எத்தனை எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காரு, தமிழ்நாட்டு அரசியலே மாற்றிருக்காரு
மாநில கட்சி சார்.
சார். அதான் சொல்கிறேனே, மாநில கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அவங்கெல்லாம் என்ன ஒரு கட்சி, எத்தனை எலெக்ஷனில் வெற்றி பெற்றிருக்காரு, எத்தனை பதவிகளை வகிச்சிருக்காரு. இன்னைக்கு சீமானை நம்பி தானே சார் அரசியல் நடந்துக்குது, தமிழ்நாட்டு அரசியல் நடந்துக்குது.
பிரபாகரன் அவர்களை சீமான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அவர் அந்த சந்திச்சதா சொல்ற அந்த போட்டோ கூட கிராபிக்ஸ்ன்றாங்க. நீங்க கூடமா உண்மைன்னு நம்புறீங்க? பொய்ன்றதை உண்மைன்னு நம்புறீங்களா?
அதை சொன்ன அது பொய்ன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் விட்டுருங்களேன். அதை ஏன் இது பண்ணுறீங்க, விட்டுருங்க. அதை இல்லை, அது பொய் தான்.
பொய்ன்றதை நீங்க உண்மைன்னு நம்புறீங்களா
அது உங்களை பொறுத்தவரை பொய். உங்ககிட்ட நான் திருப்பி பேசி என்ன பண்ண போகிறேன்? அதான் பொய்ன்ட்டீங்க, அதை விட்டுருங்க.
சார்? நிறைய போட்டோஸ் இருக்கு சார்,
அது அதான் அதாங்க, அதெல்லாமே அதை நீங்கள் அதை தான் அந்த உண்மைன்னு நீங்கள் நம்புறீங்களா, வச்சுக்கோங்க.
ஏகப்பட்ட போட்டோஸ் இருக்கு.
யார் வேணான்னா ஏன் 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 உங்ககிட்ட நான் அடிப்படையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை.
இல்ல எந்த அடிப்படையில் அதை கிராபிக்ஸ் நம்ப முடியும்? ம் ம்
நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க. நீங்கள் கூடவா நம்புறீங்கன்னு அர்த்தம், நீங்கள் நம்புறீங்கன்னு தானே அர்த்தம்.
இங்க பாருங்க, சீமான் போர் பயிற்சி எடுக்கிறாரு பாருங்க.
ஆமாம், போர் பயிற்சி இந்த
இந்த பாருங்க, இங்க பாருங்க, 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 எவ்வளவு இருக்கு பாருங்க,
பிரமாதம் ரொம்ப ரொம்ப இருக்கு,
எவ்வளவு அக்கக்கா இருக்கு பாருங்க சார்.
ஜோராக இருக்குதுங்க. பிரபாகரனுக்கு அவர் தானே சொல்லி கொடுத்தார். நான் தான் சொல்கிறேனே, பிரபாகரன் நீச்சல் அடிக்க தெரியாது சார்.
பாருங்க சார், துப்பாக்கி பிடிச்சிருக்காருங்க சார்.
நான் தான் சொல்கிறேனே சார், இதெல்லாம் பார்த்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சது. இங்கே பிரபாகரன் இருக்காரு,
கீழே காட்டணே, பிரபாகரன் தனியா அப்புறம் நிக்கிறாரு.
பிரபாகரனோட எவ்வளோ அருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க, ஜோராக இருக்கு.
ஆமா பாருங்க
ஒன்றுமில்லை, ஒரு ஃபோட்டோஷாப்பில் தட்டிங்கன்னா அதை எடுத்துகிட்டு நாங்கள் நிற்கலாம்.
சார், துப்பாக்கி பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க சார்.
அது அவர் ஃபோட்டோ ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஒரு இதில் போய் ஒரு இங்கே இருக்கிற சோளக்காட்டுக்கிட்ட போய் நின்று ஒரு துப்பாக்கியை வச்சுக்கிட்டு இது எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வச்சுக்கிட்டு இதில் என்ன சொல்ல வர்றீங்க? அவர் குருவி சொல்கிறதுக்கு போயிருக்காருன்னு நான் சொல்கிறேன், பயிற்சி எடுத்துக்கிட்டான்னு சொல்கிறேன். நான் ஒரு துப்பாக்கி எடுக்கிற ஃபோட்டோஸ் நிறையா இருக்குது சார். கோட்டைப்பட்டியில் காட்டெருமைகளை சொல்கிற மாதிரி எல்லாம் போஸ்ட் கொடுத்துருக்கேன். காட்டெருமை ஒரு இடத்துல இருந்து நான் ஒரு இடத்துல இருந்தேன். ஃபோட்டோஷாப் கிடையாது, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. சும்மா போஸ்ட் கொடுத்துட்டு ஓடாட்டு துரத்துச்சுன்னா என்ன ஆகும்? இந்த ஃபோட்டோவே உங்களுக்கு போதுமா? துப்பாக்கியில் நிற்கிறாரு, அது ஏழை போராளிகளாம் செத்து விழுந்த ஃபோட்டோ இல்லையா? இவ்வளோ துப்பாக்கி நிறுத்துக்கிறார், ஏழை போராளி ரெண்டு பேரும் சாகல. இதை விடுதலை இப்போ இவனுக்கு சிங்களவருக்கு யாரும் சாகலையா? அதில் இவ்வளோ தூரத்துக்கு துப்பாக்கி எடுத்து குறிப்பாத்து சொல்கிறாரு, ரெண்டு சிங்களம் செத்து போயிருக்கு.
பயிற்சி சார் அது.
பயிற்சி அது, அந்த பயிற்சியை எடுக்கிற இடத்த அந்த இதை காணுங்க.
அந்த டார்கெட்டை காணுமே, துப்பாக்கி கையில் வச்சுட்டு போசு. உங்களுக்கு அது போதும். உங்களை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு அது போதும். மற்றவங்கன்னா நிரூபிக்கணும், சீமானா நிரூபிக்க வேண்டியது.
சார் நிரூபிக்கிறதுக்கு போட்டாயை காட்டி நிரூபிச்சிட்டாரு.
அதான் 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 நான் சொன்னது அதை தாங்க சொன்னேன்.
12 வருஷமா அதை வச்சுதானே அரசியல் பண்றாரு.
நான் வேற ஒன்று, நீங்கள் சொன்னதை திருப்பி சொல்கிறீங்க, நான் சொன்னதை திருப்பி சொல்கிறீங்க. உங்களுக்கு இது போதும்,
சரி, உங்களுக்கு வேற என்ன வேணும்?
எனக்கு தேவையில்லை சார். நான் அதை பற்றி கவலையே பட்டுக்கல, எனக்கு அது தேவையே இல்லை, அவ்வளோதான்.
ம்.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்னை பொறுத்தவரை இது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தான் அது ஒரு மகானா வச்சுக்கிட்டு போய் அவரு கூட போய் நில்லுங்க, யார் வேணான்னா. ஈழ விடுதலை வாங்கி சொன்ன அதை வந்து இப்போ இருக்கிற யாரோ ஒரு ஆட்சியில் இருக்கார், அவர்கிட்ட காட்ட சொல்லுங்க.
ம்.
இப்படியெல்லாம் ஒரு ஆள் விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணார்னு அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
இப்ப சீமானவர்கள் அங்க சந்திச்சது பொய்ன்றீங்க நீங்களும்.
எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது.
ம்.
அவர் சந்திச்சார், அவர் தான் எல்லாமே. நான் தான் சொல்கிறேனே, இப்போ பிரபாகரனுக்கு அவர் தான் நீச்சல் கற்றுக் கொடுத்தார்.
இல்ல சீமான் கேக்குறாரு, அது பொய்ன்னா 12 வருஷமா எங்க போனீங்க, இப்போ வந்து கிராபிக்ஸ்ன்றீங்களே, 12 வருஷமா எங்க போனீங்கன்னு கேக்குறாரு. லாஜிக்கான கேள்வி தானே?
அவர் வந்த போதே நான் சொல்லிட்டேங்க, அதை சீமான் அவரை பார்த்தது கூட கிடையாதுன்னு சொன்னேன். அதுக்கு அவர் எனக்கு சொன்னார், என்னை கேவலப்படுத்துவதே இவருக்கு வேலையாக போய்விட்டதுன்னாரு.
ம்.
உங்கள் சேனல்லே வந்து முக்தாரும் காந்தராஜும் என்னை கேவலப்படுத்துவதே தொழிலாக வைத்திருக்கார்கள். சீமான் அவரை பார்த்ததே கிடையாதுன்னு சொன்னவன் நான். நீங்களே கேட்டீங்க, பார்த்ததே கிடையாது.
இல்ல அவர் இன உணர்வோட அரசியல் செய்யறேன்றாரு.
அதை நான் இல்லைன்னு சொல்லலை. இன உணர்வோட ஐயா அவருக்கு எது லாபகரமாக இருந்தோ அந்த இனத்துக்கு அவர் போயிடுவார். சைமன், ஜீசஸ் எல்லாம் போச்சு, இங்கே போனி ஆகாதுன்னு தெரிஞ்சது.
ம்.
சீமான், என் அப்பன் முருகன், அப்புறம் பிசினஸ் நல்லா ஓடும், அவ்வளோதான்.
ம். ம்.
கடவுளே லாபம் இல்லைன்னாக்கா கை விட்ட ஆளு தான்.
ம்.
இதெல்லாம் என்ன பெரிய விஷயம்.
ம். ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு அவருடைய போட்டோவை வச்சுக்கிட்டு நான் இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கேன்.
புரிஞ்சு போச்சு இல்லை. இப்போ ஜெயிக்க போறாருல எலெக்ஷன்ல. பெரியாரை தாக்கி பேசி இப்போ ஜெயிக்க போறாரு தேர்தலில்.
ம்.
சாயந்தரம் 4 மணிக்கு பெரியார் ஒழியங்கிறாரு. காலையில் நான் 8 மணிக்கு தேர்தல் ஆணையம் வந்து மாநில கட்சியின் அங்கீகாரம் கொடுக்குது. எவ்வளோ வேகம்!
இல்ல சீமானோட பொலிட்டிக்கல் அஜெண்டா தான் என்னன்னு நினைக்கிறீங்க?
பொழப்பு நடக்கணும். அவரை பொறுத்தவரை வெற்றியை பற்றி கவலை கிடையாது. நின்ன அத்தனை தேர்தல்களிலும் தோல்வி மாத்திரம் இல்லை, டெபாசிட்டே போயிருக்குது. இன்றைக்கி வந்து அவர் டெபாசிட் வாங்கலை. எல்லாத்துக்கும் சேர்த்து பழி வாங்கிக்கிட்டு அவர் ஈரோடு தேர்தலில்
அவர் கூட்டணிக்கு போலங்க சார், அதனால கூட்டணிக்கு போல, அதனால
எல்லா கட்சியும் வந்து அவர் வாசலில் நின்னாங்க கூட்டணிக்கு, அவர் தான் சேர்த்திக்காம விட்டார். மோடி வந்து நிற்கல, என்ன சேர்த்திக்கா சேர்த்திக்கான்னு முடியாது, வெளியே போன்ட்டார்ல. ஏங்க ட்ரம்ப் வந்து கேட்டாருங்க, இந்த எலெக்ஷனை நீ வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. முடியாதுன்ட்டார்.
நான் கூட்டணி வைக்கிற வழக்கம் இல்லை. கூட்டணி யோசனை பண்ணிட்டு இருக்காரு. சீமான் சப்போர்ட் பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது?
இல்ல, வீரமணி அவர்கள் கூட பேசல, இவ்வளோ குற்றச்சாட்டை முன் வைக்கிறாரு பெரியாரை பத்தி.
அவர் ஒரு ஒரு சொன்னார், நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரை நீங்கள் மயக்கத்தில் இருக்கிறாரு, உங்களை எப்படி எழுப்ப முடியும்?
சார், ஒரு விஷயம் தப்புன்னா வந்து ஆதாரத்தை காட்டி பேசணும் சார், பெரியார் அப்படி சொல்லல அப்படின்னு சொல்லி.
ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சைக்கிள்காரன் குறுக்க வந்துடுவான். நம்ம டக்குன்னு இப்படி வண்டி இது பண்ணும்போது இந்த சைக்கிள்காரன் ஐயா சாவுகாராக்கி அப்படிம்பா. வண்டியை நிறுத்தி இறங்கி உட்காந்து அடிப்பீங்களா? அவன் பைத்தியக்காரன் அப்படி தான் பேசுவான், அவன் உயிரை காப்பாற்றிருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டுருப்போம். அவ்வளோதான். அது பைக் ஓட்டிகிட்டு போகும்போது சில சமயத்தில் நாய்ங்க வந்து தோத்திக்கிட்டு வரும். பைக்கை விட்டு இறங்கி நாயை அடிச்சுக்கிட்டு இருப்போமா? அது மாதிரி தான் சீமான்.
ம்.
ஆசிரியர் வீரமணி கிளீனாக ஒரே லைனில் சொன்னார், இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறீங்கன்னு சொன்னார். நீங்கள் அதை சாமர்த்தியமாக பார்க்காம விட்டீங்கன்னு நினைக்கிறேன். பைத்தியங்களுக்கு வைத்தியம்தான் தேவையே தவிர விளக்கங்கள் தேவையில்லைன்ட்டார். அஃபிஷியல் திராவிடர்களுக்கு யாரும் அவரை பற்றி சம கமெண்ட்டே பண்ணல. சுபவீரபாண்டியன் மாத்திரம்தான் சொன்னார், பிரபாகரன் அவர் சந்தித்ததே இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் தான் அதை ஆதாரத்தை கொடுத்தாங்க. அவர் சந்தித்தது இல்லைங்கிறதுக்கு அவர் கூட இருந்தவரே தான் கொடுத்தார். அது யாரும் வேற யாரும் கொடுக்கல. அவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவர் தான் கொடுத்தார்.
ம்.
அவர் தான் சொல்கிறோம்.
ம்.
உங்களுக்கு அது கூட நம்பிக்கை இல்லைன்னு நீங்கள் யார் சொன்னால் தான் நம்பிக்கைன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ம். இதால 12 வருஷமா இப்படி ஒரு பொய்யை யாராவது சொல்ல முடியுமா சார்?
நான் 12 வருஷமாக திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேங்க.
இல்ல அவரால சொல்லிக்கிட்டு நிக்க முடியுமான்னு நான் கேக்குறேன்.
அவருக்கு
இப்படி ஒரு பொய்யால கூடமா சொல்லலாம்?
மாட்டிக்கிட்டு அது முடிஞ்சு போச்சுங்க. பிரபாகரன் வச்சு வாழ்ந்த வாழ்க்கை அவருக்கு முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்குள்ளார பெருசாக இது பண்ணிட்டார். நான் தான் சொன்னேன், என்னுடைய மாணவி சுபதாகினி இங்கே படிச்சுக்கிட்டு இருந்தா.
ம். ம்.
எனக்கு முதல் முதல்ல இவரை பற்றி தெரிய வந்தது அந்த பொண்ணால் தான் தெரிய வந்தது. என் முன்னாடி இப்படி உக்காந்துக்கிட்டு ஒரு செக் புக் எடுத்து எழுதிக்கிட்டு இருந்தா. அவர் லண்டன், அவங்க அப்பா அம்மாலாம் லண்டனுங்க, டாக்டரோட மகாவை, பெரிய பணக்காரி. இங்கே வந்து பயோமெடிக்கல் என்னோட படிச்சுக்கிட்டு இருக்கா, என்னுடைய ஸ்டூடெண்ட்டு.
ம்.
ஒரு செக்கில் வந்து எழுதிக்கிட்டு இருந்தா, யாருக்குமா செக் போடுற அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் இந்த மாதிரி இவருக்கு அப்படின்னா 10,000 ரூபாய். அவர் யார் அப்படின்னா, என்ன சார் இப்படி கேட்டீங்க, பிரபாகரனுக்கு ரைட் ஹேண்டு, பிரபாகரனுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சார் நான். இவரா அப்படின்னு. ஆமாம், இந்த ஆள். என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கும் பிரபாகரனுக்கு இருக்கிற கனெக்ஷன் உனக்கு தெரியுமா? உங்களுக்கு என்ன சார் தெரியும்னாரு. ரைட்டு. அப்புறம் என்னுடைய தொடர்புகளை சொன்னேன். என்ன சார் சொல்கிறீங்கன்னு, இப்படி ஒரு ஆள் நாங்கள் பார்த்ததே இல்லையாம்மா. பிரபாகரன் சொல்லப்போனால் எங்கள் வீட்லேயே வளர்ந்தவர், எங்கள் வீட்லேயும் புலமைப்பித்தன் வீட்லேயும் வளர்ந்தவர் அவர். மாத்திரம் இல்லை, ஸ்ரீசபா, பத்மநாபா, உமா மகேஸ்வரன் எல்லாருமே எங்கள் வீட்டில் இருந்தோம். எங்கள் வீட்டில் தான் அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தது.
ம்.
ஒன்றா இருந்த நேரத்தை நாங்கள்லாம் எவ்வளோலாம் பண்ணியிருக்கிறோம். இப்படி ஒரு ஆள் நாங்கள் பார்த்ததே இல்லையாம்மா.
அவருடைய சினிமா தொடர்பை அவர் வந்து பார்க்கறதுக்கு வச்சு பிரபாகர் வந்து தேவர் ஃபிலிம்ஸ் தண்டாயுதபாணி மாதிரியே இருப்பார். அசம்பிளை பார்த்தா அவர் தண்டாயுதபாணின்னு சொல்லுவோம், விழு விழு விழுன்னு இருப்பார். நான் ஒரு தடவை சொன்னேன், தேவர் ஃபிலிம்ஸ் தண்டாயுதபாணி உங்களாட்டமே இருப்பாருங்க. அவர் கேட்டார், அவங்களுக்கு ரொம்ப நெருக்கம் அப்படின்னாரு. நெருக்கம் தான் அப்படி, உறவுக்காரர் தான் அப்படின்னு. உடனே அப்படியா, எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று வாங்கி கொடுக்க கூடாதா அப்படின்னாரு. அந்த மாதிரி பேசுவார். சினிமாவை பற்றி அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அப்புறம் ஒரு கட்டத்தில் பிரச்சனையில் வந்தபோது இலங்கைக்கு அவர் திரும்பி போயிட்டார். திரும்பி போனதுக்கப்புறம் எனக்கு தொடர்பு விட்டு போச்சு. எங்கள் வீட்டில் உக்காந்துக்கிட்டு தான், டைனிங் டேபிளில் சாப்பிட்ற டேபிளில் உட்காந்துக்கிட்டு தான் இலங்கை ஈழத்தமிழர் ரூபா நோட்டு எப்படி இருக்கணும், நாணயங்கள் எப்படி இருக்கணும், என்ன கொடி இது பண்ணணுங்கிறதெல்லாம் வரைஞ்சி இது பண்ணாங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டில் நடந்தது. இதெல்லாம் இப்போ நீ இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் கிடையாது. ஏன்னா என்னை வந்து சிபிஐயில் பிடிச்சி என்னை மிரட்டதுக்கு பிறகு அந்த ஆதாரங்களை பூராத்தையும் நான் அழிச்சிட்டேன். இதை இந்த எனக்கு அவங்களுக்கு இருந்த தொடர்பு நக்கீரன் பத்திரிகையில் ஒரு கட்டுரையில் எழுதுனாங்க. சபாநாயகர் ராஜாராமனுடைய தம்பி காந்தராஜ் விடுதலை புலிகளுக்கு ரொம்ப மிகவும் நெருக்கமானவர், ராஜீவ்காந்தி கொலையில் இவர்களுக்கு தொடர்பு உண்டுன்னு எழுதுனாங்க. அது மாதிரி வந்திருக்கா அவருக்கு. அவரை பற்றி அதாவது செய்திகள் இருக்கா? திடீர்னு வந்தார் எங்கள் அப்பா பிரபாகரன்ட்டார். எப்படி வந்தாருன்ட்டார், எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல.
இல்ல நீங்க
நான் திருப்பி திருப்பி கேட்டது, சென்னையில் அவர் எந்த இடத்தில் குடியிருந்தார்னு இப்போ சீமானை கேட்டு சொல்லி பார்க்கலாம். சுமதாகிட்டு அதான் சொன்னேன். ஒன்றுமில்லை, இப்போ ஒரு ஃபோன் அடி, பிரபாகரன் சென்னையில் எங்கே குடியிருந்தார்னு கேளு. தெரியாது. திலீபனை பற்றி அவருக்கு தெரியாதுங்க. இத்தனை வருஷம் பேசுகிறோம், இந்த வருஷம் தானே திலீபனுக்கு படம் வச்சு இது பண்ணுறாரு. திலீபன் யாருன்னே தெரியாது. திலீபனுக்கு நாங்கள் ஒரு இரங்கல் கூட்டம் ஒன்று போட்டோம். கவர்மெண்ட்டில் வந்து கேட்டாங்க. அந்த கூட்டத்தை நடத்துகிற யாருன்னா இன்றைக்கி சிறையில் இருக்கிற தேவநாதன், தஞ்சாவூர் இதில் எல்லாம் பாஜகவுடைய இதாக இருக்கணும், அவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆர்கனைஸ் பண்ணோம். எங்களை வந்து போலீஸ் பிடிச்சாங்க, எப்படி நடத்தலாம் நீ? அப்போ நாங்கள் கேட்ட ஒரே கேள்வி, அப்போ வந்து எல்டிடிக்கு தடை கிடையாது, ஈழத்தமிழர்களுக்கு தடை இல்லை. நான் கேட்ட சிபிஐ கிட்ட கேட்ட கேள்வி அதுதான், தடை விதிச்சிருக்கீங்களான்னு. இல்லை நாங்கள். அப்புறம் யாராக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு, நீ யாருன்னு கேட்டிருக்கணும். எனக்கு யாருன்னு நான் கேட்க மாட்டேன். என்னை பொறுத்தவரை யார் வந்தாலும் நோயாளி. என்னை பொறுத்தவரை அவருடைய நோய் என்னன்னு தான் கேட்பணும், அவர் யாருங்கிறது எனக்கு அக்கறை இல்லை. சொன்ன பதில் எதில் அவங்க இம்ப்ரெஸ் ஆனாங்கன்னா, இப்போ என்னை வந்து கைது பண்ணுற அளவுக்கு நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சிபிஐ அதிகாரிகள்ன்றீங்க. ஒருவேளை இப்போ உங்களுக்கு வந்து செஸ்ட் பெயின் எடுத்தது, மாரடைப்பு வந்ததுன்னு வச்சுங்க, நீங்கள் என்னை கைது பண்ண வந்தவர் நான் பார்க்க மாட்டேன். ஒரு மாரடைப்பு வந்த நோயாளின்னு பார்த்துட்டு நான் வைத்தியம் பண்ணுவேன். அதுதான் டாக்டர் தொழில். அது மாதிரி தான் இவங்க யார் என்னங்கிறத நான் கேட்கல. எதனால் வந்து என்னை பிடிச்சாங்கன்னா, அந்த போராளிகள் வந்து ஒரு இது யாழ்ப்பாணத்தில் ஒரு நடந்த ஒரு இதில் போராட்டத்தில் கிரனேட் எடுத்து வீசியிருக்காங்க ஒரு வீட்டு மேலே. அந்த வீட்டில் என்ன பண்ணியிருந்தாங்க, கொசுவை தடுக்கிறதுக்கான அந்த கொசு வலையை ஜன்னலில் அடிச்சிருந்துருக்காங்க. இந்த கிரனேடு போய் அந்த கொசு வலையில் அடித்து திருப்பி வந்துருச்சு. கையில் பிடிச்சிட்டாங்க. 4 பேர் வரிசையாக அப்படி பிடிச்சிட்டான், கையில் வெடிச்சிருச்சு. ரொம்ப வீக்கு கிரனேடு, இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரல, கையெல்லாம் செதஞ்சிருச்சு. யாழ்ப்பாணத்துலேருந்து விடிய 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 வந்து சென்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க, என்கிட்ட கூப்பிட்டு வந்துட்டாங்க. சர்ஜரிலாம் பண்ணி காப்பாற்றிட்டேன். இந்த மேட்ரு கவர்மெண்ட்டுக்கு போச்சு. 3 பேர் 3 டிஃப்ரெண்ட்டு போராளி கூட்டத்தை சேர்ந்தவங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் என் மூலமாக தான் சர்ஜரி நடந்துங்கிறது தான் என்னை வந்து பிடிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக. அது போக கவிஞர் காசி ஆனந்த ஒரு காரணம். ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது நம்ம டாக்டர் காந்தராஜ் இருக்கும்போது ஏன் என் கண்ட இடத்துக்கு போறீங்கன்னு கேட்டார். அந்த இடத்துல ஒரு அதிகாரி இருந்தோ, ஓஹோ இவனுங்களோட காந்தராஜுக்குன்னு இருக்கு, அப்படித்தான் சிபிஐ வந்தது. இது மாதிரி ஏதாவது சம்பவங்கள் அவருக்கு இருக்குதா? ஏதோ துப்பாக்கி வச்சுக்கிட்டு சுடுறதுக்கெல்லாம் போன அளவுக்கு ஒரு வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கவனிக்காம இருந்திருக்குமா? மீடியாவை நடத்துகிற உங்களை கேட்குறேன், ஃபோட்டோவை காட்டுறீங்களே, இவ்வளோ தூரத்துக்கு பயிற்சி கொடுக்குற அளவுக்கு அவருக்கு நெருக்கமாக இருந்தவர் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பார்க்காம இருந்திருக்குமா?
ம்.
2 வைத்தியம் பண்ண எனக்கே வந்து சிபிஐ வருதுன்னா இவருக்கு வராமல் இருந்திருக்குமா?
ம்.
கொஞ்சம் உங்கள் சுய புத்தியை யூஸ் பண்ணிப்பார், அவ்வளோதான் கேள்வி. இதுக்கு வந்து ஃபோட்டோஷாப் பண்ணாங்க, இதெல்லாம் வந்து எடுக்கிறது இந்த நான் உங்ககிட்டே சொல்லியிருக்கேன்.
ம்.
கிறிஸ்மஸுக்கு எனக்கு வந்த இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் காட்டினேன் இல்லை, சர்ச்சிலும் மர்லின் மன்ரோவும் கிறிஸ்மஸ் கோயர் பாடுறாங்க, ரத்தன் டாட்டாவும் அப்துல் கலாமும் உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு போகிறாங்க, ஐன்ஸ்டீனும் ஹிட்லரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபோட்டோஷாப்பில் அப்படியே வருது. இன்றைக்கி ஏஐ லெவலில் அவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சு. இந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டி பேசுனீங்கன்னா சிரிப்பு தான் வருது. ஒன்றும் இல்லைங்க, கம்ப்யூட்டரில் கொடுங்க, இவரை தள்ளிவிட்டு என் ஃபோட்டோ வச்சிடலாம். 5 ஒரு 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 10 செகண்ட் ஆகும்.
ம்.
உங்களுக்கு தெரியாது இல்லை, என்கிட்ட வந்து கேட்குறீங்க. ஏன்னா எனக்கு இதெல்லாம் தெரியாது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன். நான் இது வந்து பொறியியல் கல்லூரி, ஐடி டெக்னாலஜி இங்கே நடக்குது, எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. எங்ககிட்ட இதெல்லாம் காட்டி பூ சுத்த பார்க்காதீங்க. யாரோ ஒன்றுமே தெரியாத, இன்றைக்கி கம்ப்யூட்டரை பற்றி தெரியாதவங்களே கிடையாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு பூ சுத்த முடியாது. அதாவது அவர்கிட்டையும் சொல்கிறீங்க, சீமான்கிட்டையும் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட்டு, அங்கே போராட்டம் நடக்குது, நடுமிதில் நின்று பெரியார் ஒழிகன்னு சொல்கிறாருனாக்கா அந்த போராட்டம் நடத்துறது இவரால் ஏற்படப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க.
ம்.
அதுவே ஆதாரம்.
ம். ம்.
இல்லாட்டி போயிடும். இப்போ பெரியாருடைய உண்மையான தொண்டர் தான் சாத்தி இருப்பான்.
ம்.
அவர் கேட்டுட்டு போயிருக்கிறான்னாக்கா என்ன, அது படத்தை செருப்பால் அடிக்கிறவன் இவர் அடிச்சிருக்க மாட்டான். அழகாக இதை அவர் ஏற்பாடு பண்ணது போராட்டம்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.